sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் நிபந்தனைகளுடன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு. அவர்கள் என்னென்ன நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறார்? அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உச்சப்பீடம் நாளைய தினம் கூடுகிறதாம். யாருக்கு அவர்களினுடைய ஆதரவு? இந்த அத்தனை முடிவுகளும் மக்களுக்காக என்றால் மக்களினுடைய எந்த பிரச்சினைகள் குறித்து அவர்கள் நிபந்தனை விதிக்கப் போகிறார்கள்? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் ஏகமனதாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க முடிவெடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு வார்த்தையை இப்பொழுது சேர்த்திருக்கிறாங்க, நிபந்தனைகளுடன் கூடிய ஆதரவு. தாருஸ்ஸலாம்ல நேற்றைய தினம் கூடிய sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய உச்சப்பீடம் சுமார் 5 மணித்தியாலங்கள் வரை ஒன்றாக சேர்ந்து கலந்துரையாடி அந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே ஏகமனதாக முடிவெடுத்து நிபந்தனைகளுடன் கூடிய ஆதரவு நாங்கள் வழங்க தயார் சஜித் பிரேமதாசவுக்கு என்று அறிவித்திருக்கிறாங்க. அந்த கூட்டம் முடிவடைந்த பின்னர் sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் வெளியில வந்து ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரவளிப்பதற்கு மிக பொருத்தமானவர் என்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாச அவர்களை தான் நாங்கள் ஆதரிப்பது என்றாலும், அவர் நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான சமூகம் சார்ந்த கோரிக்கைகளுக்கு அவருடைய சம்மதத்தை தெரிவிக்கின்ற பட்சத்தில் அந்த ஆதரவை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்துவதாக தீர்மானித்திருக்கிறோம். எனவே அதற்கு அமைவாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நிபந்தனைகளுடன் கூடிய ஆதரவுன்னா என்னங்கிறத மக்களுக்கு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் விளக்கப்படுத்தியாகணும். ஏன்னா sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஒன்றும் அவங்க சஜித் பிரேமதாசவோட சேர்ந்து கொள்ளல. மாறாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய முஸ்லிம்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், அந்த முஸ்லிம் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வேண்டியும் அந்த மக்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்கவும் தான் முஸ்லிம் காங்கிரஸ் சஜித் பிரேமதாசவின் பக்கம் சாய்ந்திருக்கிறது. அப்படித்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. எனவே அந்த மக்களுக்கு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் இவ்வாறு நிபந்தனையுடன் கூடிய ஆதரவு அப்படின்னு அறிவிக்கிற நேரத்துல அந்த நிபந்தனைகளுக்குள்ள வரக்கூடிய தகவல்கள் என்னங்கிறதையும் நிச்சயமாக மக்களுக்கு பகிரங்கப்படுத்தவே வேண்டும். ஏன்னா மக்களுக்காக என்று சென்றால் மக்களை ஈடு வைத்து செய்யக்கூடிய வேலை எது என்றால் நிச்சயம் அதனை மக்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் தேசிய பட்டியலில் ஏமாந்த விஷயம் இந்த நாட்டு அத்தனை மக்களுக்கும் தெரியும். இன்னொரு பக்கம் sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருக்கு பேசுற நேரத்தில் அவர்கள் சொன்ன விடயம்தான், அவங்களுடைய லீகல் டீம் இப்போ அந்த டிராஃப்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன நிபந்தனைகள் வரும் அப்படிங்கிறத தெளிவாக அவர்கள் வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதிர்வருகின்ற 72 மணித்தியாலங்களுக்குள்ள எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவோடு பேசி அந்த நிபந்தனைகளுக்கு அவர்கள் ஒப்புக்கொண்டால் அவருக்கான ஆதரவு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறாங்க. அப்படின்னா அந்த நிபந்தனைகள் என்னென்னங்கிறத நிச்சயமாக பகிரங்கப்படுத்தவே வேண்டும். இன்னொரு பக்கம் வெளியில வந்து பேசின ரவுஃப் ஹக்கீம் ஒரு வேர்டு பாவிக்கிறாரு, முக்கியமான நிபந்தனைகளுக்கு ஆதரவு வழங்குவதை அவர்கள் நிராகரித்தால் அது தொடர்பில் மீள்பரிசீலனை செய்யப்படும், உச்சப்பீடம் மீண்டும் கூடி அதிலே முடிவெடுக்கும் என்று அறிவித்திருந்தார். sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் இப்படி நிபந்தனைகளுடன் கூடிய ஆதரவு அப்படின்னு அறிவித்திருந்தாலும் கூட அந்த கட்சிக்குள்ள இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய அநேகமானவர்களினுடைய அண்மை கால செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாகத்தான் பல மேடைகளிலே பேசிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கிழக்கை பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல மேடைகளிலே ரணில் தான் இந்த நாட்டுக்கு பொருத்தமானவர், ரணில் தான் இந்த நாட்டை மீட்டெடுத்தவர், ரணில் தான் கிழக்கினுடைய அபிவிருத்தி தொடர்பிலே அவதானம் செலுத்தக்கூடியவர் என்றெல்லாம் பேசியிருந்தார்கள். ஆனால் கட்சியினுடைய தீர்மானம் என்று வருகின்ற பொழுது அவர்கள் கட்சியினுடைய தீர்மானத்தின் பக்கம் நின்று இருக்கின்றார்கள் போலும். ஆனால் ஏகமனதாக முஸ்லிம் காங்கிரசால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டாலும் கூட அதிலே இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த முடிவிலே அதிருப்தியை வெளியிட்டிருப்பதாகத்தான் பல இடங்களிலே செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இன்னொரு பக்கம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ரிஷாட் பதியுத்தீன் தலைமையிலான கட்சியினுடைய உச்சப்பீடம் நாளைய தினம் கூடுகிறது. நாளைய தினம் கூடி அவர்கள் ஒரு முடிவை எடுப்பதற்காக காத்திருக்கின்றார்கள். எனவே நாளைய தினம் வரைக்கும் அவர்கள் சஜித் பக்கமா ரணில் பக்கம் நிற்கின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலையும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சஜித் பிரேமதாச ஒரு பக்கம், கோட்டாபய ராஜபக்ஷ ஒரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் இதே sri lanka முஸ்லிம் காங்கிரஸ், மக்கள் காங்கிரஸ், முஸ்லிம் கட்சிகளினுடைய 90% கட்சிகள் நேரடியாக சஜித் பிரேமதாசவுக்கே நாங்கள் ஆதரவு என்று கைதூக்கி இருந்தார்கள். ஆனால் இறுதியாக சஜித் பிரேமதாச தோல்வியை தான் சந்தித்திருந்தார். அதன் பின்னர் உருவான பிரச்சினைகள் தொடர்பாக நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, பல பிரச்சினைகள் உருவாகி இருந்தன. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க ஒரு காலம் இருந்தது, இந்த கட்சியினுடைய உறுப்பினர்களும் தலைவர்களும் இந்த முடிவை எடுத்தால் அந்த மக்களும் அந்த கட்சியின் பக்கம்தான் நிற்பார்கள் என்று. ஆனால் இப்பொழுது அந்த நிலைமைகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு தாவுவதும் அந்த கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு தாவுவதுமாக ஒவ்வொரு தலைவரிடத்திலும் இரு வேடங்களை காட்டிக்கொண்டு இரண்டு பக்கங்களிலும் கால் வைத்து செயற்படக்கூடியவர்களிலே இப்பொழுது இருக்கின்ற இந்த முஸ்லிம் அரசியல்வாதிகளிலே 100க்கு 99 வீதமானவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தொடர்பிலே மக்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நாங்கள் இவருக்குத்தான் ஆதரவு என்று சொன்னவுடன் அவர் பக்கம் வாக்குகளை வழங்குவதற்கு இது ஒன்றும் பொது தேர்தல் கிடையாது, ஜனாதிபதி தேர்தல். ஜனாதிபதி தேர்தலில் ரிஷாட் பதியுத்தீனுக்கு விருப்பமானவருக்கு தான் முஸ்லிம்கள் வாக்கு போடணும்னோ இல்ல ரவுஃப் ஹக்கீமுக்கு விருப்பமானவருக்கு தான் வாக்கு போடணும் அப்படின்னோ எங்கேயும் சட்டம் கிடையாது. இது ஜனநாயக நாடு. எனவே இந்த நாட்டினுடைய முஸ்லிம்கள் குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இது ஜனாதிபதி தேர்தல், உங்களுடைய எதிர்காலம், இந்த நாட்டினுடைய எதிர்காலம் குறித்து யார் சரியாக சிந்திக்கின்றார்களோ, யார் சரியான கொள்கைகளை பிரகடனப்படுத்துகிறார்களோ, யார் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் பற்றி சரியாக தங்களுடைய கொள்கைகளை மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்றார்களோ அவர்கள் தொடர்பிலே உங்களுடைய அவதானத்தை செலுத்துங்கள். கட்சி இந்த முடிவை எடுத்து விட்டது, இந்த தலைவர் இந்த முடிவை எடுத்து விட்டார் என்பதற்காக உங்களுடைய வாக்குகளை தாரை வார்த்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் வாக்குகள் நிச்சயமாக ஒரு காலத்தில் பேரம் பேசக்கூடிய வாக்குகளாக மாறும். ஆனால் அந்த பேரம் பேசக்கூடிய வாக்குகளை ஈடு வைக்கின்ற இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிராக நீங்கள் செயற்பட வேண்டிய காலம் வந்திருக்கிறது. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.